வணக்கம் நண்பர்களே. பைபிள் இன்றைக்கி நம்ம பைபிளில் பார்க்க போகிறது அதே நாளாகமம் தான், கிரானிக்கல்ஸ். கிரானிக்கல்ஸில் என்னெல்லாம் இன்கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படி அப்படி தானே நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். முதல்ல அதில் என்னெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் அதில் என்ன இன்கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்றது. இதில் கிரானிக்கல்ஸில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த புக்கு எழுதப்பட்டதே இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா புத்தகத்துலேயும், அதுக்கு முன்னாடி இருந்த பன்னெண்டு புக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஜெனசிஸில் ஆரம்பித்து கிங்ஸு, ஆதி ஆகமத்தில் ஆரம்பித்து ராஜாக்கள் வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு புக்குலேயும் இருக்கிற இன்கன்சிஸ்டன்சியை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்ட புக்கு தான் இந்த கிரானிக்கல்ஸ் ஒன் அண்ட் டூ. இந்த கிரானிக்கல்ஸ், அதாவது இன்கன்சிஸ்டன்சியை சரி பண்ணுறேன்னு சொல்லி எழுதப்பட்ட புக்லேயே அத்தனை குளறுபடி. அதுதான் இதில் வேடிக்கை. குளறுபடி மட்டும் இல்லை, இதை வந்து எழுத இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்து மத புராணங்களுக்கும் பைபிள் கதைகளுக்கும் உள்ள ஒரு ஸ்ட்ரைக்கிங் டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைபிள் கதையெல்லாம் இப்படி நடந்தது, அந்த காலத்திலே எழுதி வைக்கப்பட்டது இது அப்படின்னு பின்னாடி எழுதி வச்சாங்க. எப்படி? அதாவது இப்படி வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொன்னால் கிபி ஐநூறில் சாரி கிபி ஆயிரத்தில், அதாவது இயேசு பிறக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி இப்படி நடந்தது அப்படின்னா அன்றைக்கி அன்னைக்கு எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது எழுதப்பட்ட காலம் எப்போவா இருக்கும்? கிபி ஐநூறாக இருக்கும். ஒரு ஐநூறு வருஷம் கழித்து எழுதப்பட்ட விஷயத்த ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க அப்படின்றது பைபிளோட கான்செப்ட். இவங்க கான்செப்ட் எப்படின்னா, இந்து மத கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எழுதி வச்சுட்டு இன்றைக்கி எழுதி வச்சுட்டு எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பூரா இன்றைக்கி எழுதி வச்சு எழுதும்போது எப்படி எழுதுறதுன்னா, இனிமேல் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு எழுதி வைக்கிறது. அவங்க என்ன பண்ணுறது, ப்ரெசண்ட்டில் எழுதுறத பாஸ்டில் நடந்ததாக சொல்கிறது. இவங்க எப்படி இது பண்ணுறதுன்னா, ப்ரெசண்ட்டில் எழுதிட்டு ஃப்யூச்சரில் இனிமேல் நடக்கும் அப்படின்னு எழுதி வைக்கிறது. அப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காத அளவுக்கு ஃப்ராடும் பித்தலாட்டமும் பண்ணியிருக்காங்கன்னு வச்சிங்களேன். இந்த கிரானிக்கல்ஸில் என்னெல்லாம் இன்கன்சிஸ்டன்சின்னு முதல்ல பார்ப்போம். இந்த முத இதை பார்த்துருவோமா? அதாவது இந்த நாளாகமம் முதல் அத்தியாயத்தில், அதாவது முதல் தொகுப்பில் இது வந்து மூணாவது அத்தியாயத்தில் வரும். இதில் நம்பர் போட விட்டுட்டேன். மூணாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய பத்தொம்போது இருபதாவது லைன் இது. செருபாபேலின் குமாரர் மெசுல்லாம், அனனியா என்பவர்கள். இவர்கள் சகோதரி செலோமீத் என்பவர்கள்.
அசுபா, ஒகேல், பெரகியா, அசதியா, ஊசாபேசத் என்னும் ஐந்து பேருமே. இதில் என்ன காமெடி பாருங்கள். மொத்தம் அந்த செருபாபேல்னு யாரோ ஒருத்தன் வச்சுக்கோங்க, அது நமக்கு முக்கியம், அவன் யாருன்றதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. என்ன இன்கன்சிஸ்டன்சின்னு மட்டும் பார்ப்போம். இந்த செருபாபேலின் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ரெண்டு பசங்க, அப்புறம் ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு அஞ்சு பசங்க பேரையும் சொல்லிவிட்டு மொத்தம் அஞ்சு பேர் அப்படிங்கிறாங்க. இது என்னடா வேடிக்கை இருக்குது. எட்டு பேர் பேரை எழுதி வச்சுருக்கீங்க. எட்டு பேர் பேரை எழுதி வச்சா இந்த எட்டு பேரும் அவங்க பிள்ளைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த அஞ்சு பேரும் இவங்க பிள்ளை அப்படிங்கிற. அடுத்தது என்னன்னு பாருங்க. செக்கானியாவின் குமாரர் செமாயா முதலானவர்கள் முதலானவர்கள் செமாயாவின் குமாரர் அத்தூஸ், எகாயஸ், பரா பாரியா, நெயாரிபா நெயாரியா, செப்பாத் என்னும் ஆறு பேர். இங்கே பாருங்கள், அஞ்சு பேர் மட்டும் பேரை கொடுத்துட்டு மொத்தம் ஆறு பேருன்றாங்க. அப்போ இது இல்லை சார், அதில் முதல்ல செமாயான்னு ஒரு பேர் வருது இல்லை, அதையும் சேர்த்து தானே ஆறு பேர்னு சொன்னாங்க அப்படின்னா அப்படின்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தால் அப்போ அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோமே, இருபத்தி ஒன்றாவதுல இருபதாவது லைனில், அப்போ அங்கே சொல்லும்போது என்ன சொல்லணும்? என்னும் எட்டு பேருன்னுலாம் சொல்லணும். அங்கே மட்டும் அஞ்சு பேருன்னு சொல்லுவாங்க. இங்கே அஞ்சு பேரை கொடுத்துட்டு ஆறு பேருன்னு சொல்கிறது குழப்பம் பாருங்களேன். இப்போது மொதல் இந்த மொதல் ப பிக்சரை பாருங்கள். மொதல் பிக்சரில் என்ன சொல்லியிருக்கு? முதல்ல ஒரு ரெண்டு பேர், ரெண்டு பசங்க, அப்புறம் ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு அஞ்சு பேர் பேரை சொல்லி இந்த அஞ்சு பேரும் அப்படிங்குது. அப்போ எட்டு பேர்னு சொல்லணும். இங்கே சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? செமாயா முதலானவர்கள், செமாயாவின் குமாரர்கள் அத்தூஸ், ஏகேயாஸ், பராயி, என்ன அஞ்சு அஞ்சு பேரோட பேரை கொடுத்துட்டு மொத்தம் ஆறு பேருன்றாங்க. இதுக்கு அடுத்தது என்னன்னு பாருங்கள். இது பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் எட்டாவது லைன். காத்தியரில் பரிசையும் ஈட்டியும் பிடித்து சிங்கம் போன்ற முகமும் மலைகளில் இருக்கிற வெளிமான் வேகமும் போன்ற வேகமுள்ளவர்களாக இருந்து யுத்த சேவர்களாக பராக்கிரமசாலிகளான சிலரும் டேவிடோட படையில் சேர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி வரும்னு வச்சிங்களேன் இந்த லைனு. இந்த காத்தியர் அப்படின்ற மக்களில் வந்து எவன் வந்து சிங்கம் மாதிரி மூஞ்சி வச்சிருந்தான் புரியல. அதாவது சிங்கம் போன்ற பலத்தை உடையவன்னு சொல்லலாம். சொல்கிறாங்களே வெளி காட்டு வெளிமானின் வேகத்தை கொண்டவர்கள், அது ஓகே, மானை போல் வேகமாக ஓடக்கூடியவங்க அப்படின்னு. சிங்கம் போன்ற முகத்தை கொண்டவங்கன்னா இது என்ன லாஜிக்னே எனக்கு புரியல. சிங்கம் மாதிரி பலம் கொண்டவர்கள்னு சொல்லலாம் வேணாம், சொன்னால் ஒரு லாஜிக்காவது இருக்குன்னு வைங்களேன். சிங்கம் மாதிரி முகம் கொண்டவர்கள், சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரிச்சம்பழ கம்பெனியில் விளம்பரம் போடுவாங்களே, அந்த மாதிரி சிங்கம் போல் ஸ்ட்ரென்த்து உள்ளவங்கன்னு சொன்னால் கூட லாஜிக்காக ஒத்துக்கலாம், ஓகேப்பா சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, சிங்கம் போன்ற முகம் கொண்டவர்களாம். சிங்கம் போன்ற முகம் கொண்டவன்னா அவ்வளோ கோரமாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, அர்த்தமே புரியலன்னு வச்சுக்கிங்க. வெளிமான் வேகம் ஓகே, அது மாதிரி இருந்தவங்கெல்லாம் சண்டைக்கு வந்தவங்க டேவிடோட படைகளில் சேர்ந்து அவங்க அவங்க கூட சேர்ந்து சண்டை போட்டாங்க அப்படின்னு இந்த லைன் சொல்லும். இதில் என்ன சிங்கம் மாதிரி முகம் அப்படின்றதுக்கு எந்த லாஜிக்குமே இல்லைன்னு வச்சுக்கிங்க. அடுத்தது என்னன்னு பார்ப்போம் வாங்க. இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் அஞ்சாவது லைன், ஜனத்தை லக்கம் பார்த்து தொகையை தாவீதிடத்தில் கொடுத்தான். இஸ்ரவேலிலெல்லாம் பட்டயம் உருவ உருவத்தக்கவர்கள் பதினோரு லட்சம் பேரும், யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் பேரும் இருந்தார்கள். இந்த நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே தலை சுற்றுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இது அதாவது ரெண்டு பிரிவாக தான் வச்சுருக்காங்க அவங்க. இஸ்ரேல்னு பிரிஞ்சிட்டாங்க, யூதர்கள்னு பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால, இந்த இஸ்ரேலில் இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்தாங்களா? பதினோரு லட்சம் பேர். அதுக்கு அடுத்தால யூதாவிலேருந்து நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் பேர், எழு எழுபதனாயிரம் பேர் வந்தாங்களாம். டோட்டல் கணக்கு போட்டிங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வந்தாங்களாம். இன்றைக்கி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம இந்தியாவோட படையில் இருக்கிறவங்களோட மொத்த எண்ணிக்கையே பதினாலு லட்சம் பேர் தான். இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, எவ்வளோ ஜனத்தொகை கொண்ட நாடு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த இந்தியன் ஆர்மியோட ஸ்ட்ரென்த்தே வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் தான். அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன்னா பதினாலு லட்சம். இவங்க தாவீது காலத்துல எவ்வளோ வச்சு வச்சுருந்தாங்களாம்? பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வச்சுருந்தாங்களாம் போர் வீரர்கள். அதில் தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க, பட்டயம் உருவத்தக்க மொத்த ஜனத்தொகை அவ்வளோ பேருமே போருக்கு வந்தாங்கன்னு சொல்லலைங்க. அதையும் நல்ல லாஜிக் புரிஞ்சுக்கணும். சிலர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார், அங்கே இருந்த எல்லா ஆண்களும் சண்டைக்கு வந்தாங்க, அதனால் பதினஞ்சு லட்சம் பேர் அப்படின்றத வச்சுக்கலாம் நீங்கள். அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, பட்டயம் உருவத்தக்க வாள் ஏந்தி சண்டை போடக்கூடிய திறன் படைத்த திறமை படைத்த போர் வீரர்கள். யாரோ பொதுமக்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் சண்டைக்கு போனாங்கன்னு சொல்லவே இல்லை. தெளிவாக இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம் பாருங்கள், சிங்கம் போன்ற முகம், மானை போன்ற வேகம்லாம் கொண்டவங்கெல்லாம் வந்து படைகளில் சேர்ந்தாங்க. ஆக சண்டை போட தெரிஞ்ச திறமசாலியான ப போர் வீரர்கள் தான் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது எத்தனை பேர்? இன்றைக்கி தேதிக்கு இவங்க இவங்க சொல்கிற காலகட்டம் வந்து எப்போ நடந்ததாக இருக்கலாம்னு வச்சா இன்றைக்கி தேதிக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் தொகையே இவ்வளோ இருக்காது. அப்படி இருக்கும்போது இவங்க இஸ்ரேல் மக்கள் மட்டுமே, போர் வீரர்கள் மட்டுமே பதினஞ்சு லட்சம் இருந்தாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நம்ம இந்திய படையில் எவ்வளோ வச்சுருக்கிறோம்? பதினாலு லட்சம் போர் வீரர்கள் தான் இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய உடான்ஸ் பாருங்கள். ஒரு படத்தில் இவர் சொல்லுவார் பாருங்க, கவுண்டமணி, பொய் சொல்லலாம் தப்பு இல்லைப்பா, ஆனால் ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இது ஏக்கர் கணக்கில் சொல்கிற பொய் இது. அடுத்த ஏக்கர் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா?
இதோ இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினாலாவது லைனு. இதோ நான் என் சிறுமையிலேயே கர்த்தருடைய ஆலயத்துக்காக ஒரு லட்சத்து ஒரு லட்சம் தாலந்து பொன்னையும் பத்து லட்சம் தாலந்து வெள்ளியையும் நிறுத்த முடியாத திரளான வெண்கலத்தையும் இரும்பையும் சவதரித்தும் அதை சேகரித்து வச்சிருந்தாராம். மரங்களையும் கற்களையும் சவதரித்தும் வைத்தேன், நீ இன்னும் அவைகளுக்கு அதிகமாய் சவதரிப்பாய் அப்படின்னு சாலமனை பார்த்து சொன்னாராம். யார்? டேவிட். என்ன சொல்கிறாரு? நான் என் சின்ன வயசுலேருந்து இந்த ஆலயம் கட்டணுன்றதுக்காக சின்ன வயசுலேருந்தே சேர்த்தாராம். சின்ன வயசில் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அப்புறம் தான் கோலியாத்தை கொன்னுட்டாருன்னு சொல்லி தான் ராஜாவானார். ஆனால் என்ன ஆயிடுச்சு, சின்ன வயசுலேருந்தே சேர்த்தாராம். எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கிறாரு? ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் தாலந்து பவுண்டுன்னு வச்சுக்கிங்க. ஒரு லட்சம் பவுண்டு கோல்டு, பத்து லட்சம் பவுண்டு வெள்ளி, நிறுத்த முடியாத வெயிட்டே போட முடியாதான் அந்த அளவுக்கு நிறைய வெண்கலமும் இரும்பும் சேர்த்து வச்சுருந்தாராம். மரங்களையும் கற்களையும் கூட சேர்த்து வச்சுட்டாராம் கோயில் கட்டுறதுக்காக. இவங்க சொல்கிற கணக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சம் டேலண்ட் ப பவுண்டுன்னு சொல்கிறாங்களே, ஒரு லட்சம் பவுண்டு அப்படிங்கிறது வந்து கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் டன்னு வரும். எவ்வளோ பவுண்ட்லேருந்து டன்னுக்கு நீங்களே கா கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. கால்குலேட் பண்ணலாம் எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூகுளில் போங்க, பவுண்டு டு டன் கன்வெர்ட்டர்னு போடுங்க, வரும். இந்த பக்கம் ஒரு லட்சம் போடுங்க, அது காட்டும். இந்த பக்கம் மூவாயிரம் டன்னுன்னு காட்டும். மூவாயிரம் டன்னு கோல்டு அப்போவே சேர்த்து வச்சுருந்தாராம். இப்போ மணி ஹெய்ஸ்ட் படம் பா பார்த்துருப்பீங்க நிறைய பேர், உங்கள் சீரி அந்த மணி ஹெய்ஸ்ட் சீரீஸ் பார்த்துருப்பீங்க. அதில் மொத்த ஸ்பெயின் நாட்டு கஜானாவில் இருக்கிற தங்கமே வந்து தொண்ணூறு டன்னு தான். அந்த தொண்ணூறு டன்னை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் ப்ரொஃபஸர் வந்து பல தில்லாலங்கடி வேலை பண்ணுவார்னு வச்சிங்களேன். அது வந்து அதுவே ஒரு உட்டாலங்கடி சீரியல்னு வைங்களேன். என் பையன் அதான் சொல்லுவான் காமெடியாக. அவன் எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான்னு வச்சிங்களேன். ஏதாவது பார்த்துட்டு டேய் என்னடா இப்படி மாட்டிக்கிட்டாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் கவலைப்படாதுப்பா, இப்போ ஃப்ளாஷ்பேக் வரும், பின்னாடி ப்ரொஃபஸர் வந்து போர்டில் சொல்லுவார், இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுவார், அதனால அவருங்க அதே மாதிரி செஞ்சு தப்பிச்சிருவாங்க அப்படின்னு அவன் கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பான். அது மாதிரி ஒரு ஸ்பெயின் நாட்டு மொத்த கஜானால இருக்கிற தங்கமே, அதுவும் இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபதுகளில் இருக்கக்கூடிய தங்கமே தொண்ணூறு டன் தான். ஆனால் மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தாவீது எவ்வளோ சேர்த்து வச்சுருந்தாராம்? மூவாயிரம் டன்னு கோல்டு சேர்த்து வச்சுருந்தாராம். எதுக்கு? கோயில் கட்டுறதுக்கு. அந்த தங்கத்தெல்லாம் வந்து தான் பையன்கிட்ட கொடுத்து தான் பையன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெரிய அரண்மனையை கட்டிட்டு அந்த அரண்மனையில் அஞ்சில் ஒரு சைஸ் தான் கோயிலே கட்டினாராம். இவ்வளோ தங்கத்தையும் அப்பாட்ட இருந்து வாங்கி ஆட்டையை போட்டார் போல இருக்குது சாலமன். இல்லைன்னா மூவாயிரம் டன் கோல்டு வந்து எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னு தெரியல. நீங்கள் வந்து வே விளையாட்டுக்கு சொல்லுங்க, ஒரு லட்சம் பவுண்டு போட்டு கன்வெர்ட்டரில் போட்டு பாருங்கள், மூவாயிரம் டன்னுன்னு வரும். மூவாயிரம் டன் கோல்டை எப்படி தாவீது வச்சுருந்தாருன்னு தெரில. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் உலகத்திலேயே ஸ்பெயின் நாட்டோட கஜானாவோட மொத்த கோல்டே தொண்ணூறு டன் தான். அப்போ ஸ்பெயின் நாடை விட இவர் பணக்கார நாடு போல இருக்கு இவர் அப்படின்னு நினச்சிக்கோவா. அப்படி பணக்கார நாடாக இருந்தாலும் அந்த பணக்கார அப்பா கொடுத்த எல்லா கோல்டையும் மகன் சாலமன் வந்து பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு, அதாவது ஆயிரம் பேர், ஏழ்நூறு அரச குடும்ப பெண்கள், முந்நூறு கான்குபைன், எல்லாரையும் கல்யாணம் பண்ணுறதுக்கும் அவங்க கூட ஜாலியாக இருக்கிறதுக்கும் வீடு கட்டிட்டார். அது அவர் கட்டின வீடு சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் பேரை எப்படி குடி வைப்பாருன்னு தெரியாது. அது சைஸே அவ்வளோதான் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சிங்களேன். இவர் வந்து என்ன அது ஆயிரத்தி ஐநூறு மூலமாக என்னவோ சொல்லியிருப்பார் நீளம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு தான் வருங்க அந்த சைஸ். மொத்தமாக அவங்க சொல்லியிருக்க சைஸை வச்சு அளந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு வீ வீடு தான் வரும்னு வைங்க. ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்குள்ளே ஆயிரம் பெண்களை எப்படி குடி வச்சாருன்னு தெரியல. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆளை நிப்பாட்டி வச்சாரான்னு தெரியல. அப்படி ஆயிரம் பெண்களை அந்த இல்லை அவங்கள வேறு வேறு வீட்டில் வச்சுருந்துருப்பார் சார் அப்படின்றவாங்க நம்மளால். அதில் தெளிவாக சொன்னதே என்ன சொல்லியிருக்கோம், சாலமன் தன்னுடைய வீட்டை கட்டியதே எதற்கு? எகிப்து பாரோ பாரோவின் மகளையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவ்வளோ பெரிய ராணிக்கு தங்குற மாதிரிலாம் வீடு வேணுன்றதுக்காக தான் அவர் வீடை கட்டினார். புரியுதுங்களா? எங்கேயாவது முன்னாடி எதையா உளறி வச்சுருவாங்க. உளறி வச்சுட்டு அப்புறம் பின்னாடி நம்ம கேள்வி கேட்கும்போது நெய் நெய்னு தலையை சொறிவாங்க. இல்லைன்னா அப்புறம் ஞானக்கண் வேணும், உனக்கு அறிவே இல்லை. அதில் வேறு ஒருத்தர் சொல்லிட்டார், பைபிளை படிக்க உனக்கு தனி அறிவு வேணும் தம்பி அப்படின்னாரு. ஆமாம், தனியான ஒரு அறிவு வேணும். என்ன அறிவு? எதையுமே கேள்வி கேட்காத அறிவு வேணும். எதையுமே கேள்வி கேட்காத அறிவு இருந்தால் பைபிள் படிக்கக்கூடிய அறிவாக இருக்கும் அது. மற்றபடி கேள்வி கேட்கக்கூடிய அறிவு, அதுக்கு தான் அவர் சொன்னார், தம்பி உங்களுக்கு சரியான அறிவு வேணும் பைபிள் படிக்கிறதுக்கு, இந்த சாதாரண அறிவால் படிக்க முடியாது அப்படின்ட்டார். உண்மைதான், சாதாரண அறிவால் படிக்க முடியாது. ஐ மீன் இந்த சாதாரண பகுத்தறிவோடு படித்தோம்னா படிக்க முடியாது. எந்த கேள்வியும் கேட்காத அறிவு இருந்ததுன்னா, அந்த கீழ்ப்படிதல் கொண்ட அறிவு இருந்ததுன்னா பைபிள் படித்தா புரியும். சரிங்களா? ஸோ ஸ்பெயின் நாட்டை இன்றைக்கி ஸ்பெயின் நாட்டில் இருக்கிறத விட டேவிட் வந்து அந்த காலத்தையே மூவாயிரம் டன் கோல்டு வச்சுருந்தாராம். இதுக்கு அடுத்தால என்னன்றதை பார்ப்போமா? இருபத்தைந்தாவது அத்தியாயத்தில் மூணாவது லைன், கர்த்தரை போற்றி துதித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தங்கள் தகப்பனாகிய எதுத்தானின் வசத்திலே சுரமண்டலங்களை வாசிக்க எதுத்தானின் குமாரராகிய கேதலியா, சேரி, எஷாயா, அஷிபியா, மத்தித்யா என்னும் ஆறு பேரும். இங்கேயும் பாருங்க, திருப்பியும் இந்த எதுத்தான் அப்படின்ற ஒருத்தருக்கு எத்தனை பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? கேதாலியா, சேரி, எஷாயா, அஷபியா, மத்தித்யா அப்படின்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க? மொத்தம் அஞ்சு பேர். அஞ்சு பேர் சொல்லிட்டு என்ற ஆறு பேரும் அவரோட குமாரர்கள். இந்த ஆளுங்களுக்கு நம்பரே கவுண்ட் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறேங்க.
இது பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்பர் கவுண்டிங் இது இருக்குது. மேக்ஸில் அடிப்படை பேசிக் வந்து யூகேஜி படிக்கிற பிள்ளைகிட்ட கூட ஒரு அஞ்சு சாக்லேட்டை கொடுத்து எவ்வளோ இருக்குன்னு என்னன்னா கரெக்டாக எண்ணி பார்த்து அஞ்சு இருக்குன்னு சொல்லிவிடும். இல்லை யூகேஜி இல்லைன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கிங்க, சொல்லிவிடும்னு வச்சுக்கிங்க. இவங்க இவங்க எல்லா இடமும் நம்பர் தப்பு தப்பு தப்பாக சொல்கிறது. எட்டு பேர் பேரை சொல்லிவிட்டு இன்னும் ஐந்து பேரும் அப்படிங்கிறது, நான் அஞ்சு பேர் பேரை சொல்லிவிட்டு ஆறு பேருங்கிறது, ஆறு பேர் பேரை சொல்லிவிட்டு இன்னும் ஐந்து பேர் அப்படிங்கிறது, மாற்றி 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 உளர்றது. இந்த நம்பர் கவுண்டிங் தெரியாதாங்க. நம்பர் கவுண்டிங்கிறது ஒன்றாம் கிளாஸ் சிலபஸ். அது ஒன்றாம் கிளாஸ்னால் ஃப ஃபஸ்ட் கிளாஸ் சிலபஸ் அப்படின்னு நான் சொல்லலை, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சிலபஸ் அது. இந்த கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் அப்படிம்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்னோடனே எல்லோரும், நான் கூட முதல்ல அப்படி தான் நினச்சிக்கிட்டேன், ரொம்ப சூப்பரான கிரிக்கெட் போல் இருக்குன்னு. அப்புறம் தான் தெரியும் அது இருக்கிறதுலே ரொம்ப ஜூனியர் மோஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் ஆகுது. அதான் ஒன்றாம் கிளாஸ் கிரிக்கெட் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்னு வச்சுருக்க மாதிரி இவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள சிலபஸில் இருக்கக்கூடிய கவுண்டிங் வந்து தெரிய மாட்டேங்குது. நம்பரை வந்து கவுண்ட் அஞ்சு பேர் தானே எழுதியிருக்கோம், அப்புறம் ஏன்டா கீழே ஆறு பேருன்னு எழுதுகிறோம்? யோசிக்க மாட்டாங்களா? இல்லை அடுத்தால படித்தவனாவது பார்த்துட்டு டே என்னடா அங்கே அஞ்சு பேர் தாண்டா இருக்குது, அப்புறம் எதுக்குடா ஆறுன்னு போட்டிருக்கு, அது அஞ்சு பேரும்னு மாற்றாண்டான்னு மாற்றவும் மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் சொன்னது அதெல்லாம் மாற்றக்கூடாது அப்படின்னு. கர்த்தர் சொன்னது ஆரம்பத்தில் உள்ள புக்கை தானே மாற்ற சொ மாற்றக்கூடாதுன்னாரு. கிரானிக்கல்ஸ் வந்து எது பின்னாடி எதுன்னு தானே, அதை மாற்றிக்க வேண்டியது தானே. மாற்ற மாட்டாங்க. மாற்றினா பைபிளோட புனிதம் போயிடும். அஞ்சு பேர் பேர் தான் சொல்லுவோம், ஆறு பேருன்னு சொல்லுவோம். அப்புறம் எட்டு பேர் பேர் சொல்லுவோம், அஞ்சு பேருன்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழு பேர் பேர் சொல்லுவோம், அஞ்சு பேருன்னு சொல்லுவோம். இப்படி மாற்றி மாற்றி உளர்றது தான் வேலைன்னு வச்சுக்கிங்களேன். அடுத்த டவுட் என்னன்றதை பார்த்துருவோமா? இதில் ஒரு வேடிக்கை இருக்குது, அதுக்காக தான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலையுமே கொடுத்துருக்குறேன். தமிழில் என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். இருபத்தொம்பதாவது அத்தியாயம் ஏழாவது லைனு. தேவனுடைய ஆலயத்து வேலைக்கு ஐயாயிரம் தாலந்து பொன்னையும் பதினாயிரம் தங்க காசையும் பதினாயிரம் தாலந்து வெள்ளியையும் கொடுத்தார்கள் அப்படின்ட்டாங்க. இங்கிலீஷில் என்ன சொல்லியிருக்குன்னா, அதே டுவெண்ட்டி நைன் செவனை வந்து இங்கிலீஷில் என்ன இருக்குன்னு பாருங்கள். To give five thousand kikars. இங்கே ஐயாயிரம் தாலந்துன்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து கிக்கார்னு அங்கே போட்டிருக்கு. டென் தௌசண்ட் டேரிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. Ten thousand darics of gold, ten thousand kikars of silver, eighteen thousand kikars ஆஃப்னு அப்படியே கண்டினியூவாக போகணும் வைங்களேன். அது நமக்கு தேவையில்லை. அது என்னன்னு அது என்ன இது பற்றி சொல்லியிருப்பாங்க, வெங்க இது என்ன வெங்கலம், வெங்கலத்தையும் சொல்லியிருப்பாங்கன்னு வைங்க. தேவனுடைய ஆலயத்துக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு. அந்த கிக்காருன்றதை தாளந்து பவுண்டுன்னு வச்சுக்கிட்டாங்க இவங்க. அதுதான் அங்கே ஃபைவ் தௌசண்ட் கிக்கார் வரும்போதும் இங்கே ஐயாயிரம் தாளந்துன்னு சொல்லிட்டு டென் தௌசண்ட் வரும்போது ப பதினாயிரம் தா தாளந்து வெள்ளியை பவுண்டுன்னே வச்சுக்கிட்டாங்க. நடுவில் ஒன்று வருது பாருங்கள், ten thousand darics of gold. இது வந்து பவுண்டு கிடையாது. அப்போ அந்த இடத்துல தெ தெளிவாக அந்த வேர்டு வருது. என்ன வருது?
டேரிக்ஸ்னு வருது. இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அதை தங்க காசுன்னு மாற்றிட்டாங்க. தமிழில் எழுதும்போது தங்க காசுன்னு எழுதிட்டாங்க. சரி, எழுதிட்டு போகிறாங்க சார், இதில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்றீங்களா? இந்த டேரிக்ஸ்ன்ற வார்த்தையை வந்து கிங் டேரியஸ் அப்படின்னு ஒருத்தன் வந்ததுக்கப்புறம் வந்த வார்த்தை அது. அவன் பேரில் பொற்காசுகள் அவன் அச்சடித்தப்போ அந்த பொற்காசுகளுக்கு அவன் வச்ச பேர் டேரிக்ஸ். இது யா யாரோட காலகட்டத்தில் நடந்ததை சொல்லப்படுது? டேவிட் காலகட்டத்தில். டேவிட் காலகட்டத்திலேருந்து ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் வாழ்ந்த மனிதர் தான் இந்த கிங் டேரியஸ். புரியுதா? புரியலையா? சரி, இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். காந்தி தாத்தா படம் போட்ட நோட்டு, காந்தி தாத்தா படம் போட்ட இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு கட்டு ஒன்றை ராஜராஜ சோழன் பரிசாக கொடுத்தார் அப்படின்னு எழுதி வச்சா எப்படி இருக்கும்? இப்போ புரியுதா தெளிவா? ம் இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் அச்சடித்து வச்சிருக்கிற காந்தி தாத்தா படம் போட்ட பிங்க் கலர் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு கட்டு நோட்டு ராஜராஜ சோழன் புலவருக்கு பரிசாக கொடுத்தார் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சா எப்படி இருக்கும்? உட்டாலங்கடி உடான்ஸு எவனோ ஒருத்தன் இப்போ பண்ண ஃப்ராடு வேலைன்னு தெரிஞ்சிருமா இல்லையா? அதே மாதிரி தாவீது காலத்துலேருந்து ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் வாழ்ந்த கிங் டேரியஸ் உருவாக்கிய காசுக்கு தான் பேர் தங்க காசு தான். தமிழில் மொழிபெயர்ப்பு தெளிவாக தான் இருக்குது தங்க காசுன்னு, அதில் ஒன்றும் நான் தப்பு சொல்லலை. ஆனால் ஆங்கிலத்தில் சொன்ன வார்த்தை என்னது? டேரிக். டேரிக்னா என்ன அர்த்தம்னா கிங் டேரியஸ் உருவாக்கிய தங்க காசுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் வாழ்ந்த கிங் டேரியஸோட தங்க காசை எப்படி பத்தாயிரம் காயின் வந்து அவருக்கு மு ஐநூறு வருஷம் முன்னாடி வாழ்ந்த டேவிட் சேர்த்து வச்சுருந்தாரு? இந்த கேள்வி வந்து எவ்வளோ ஒரு டே அப்படியே பளிச்சுன்னு அசிங்கமாக தெரியுது பாருங்க. அப்போ இவங்க சொல்கிறது பூரா ஃப்ராடு தானேங்க. கிங் டேரியஸோட காசை வந்து தே டே டேவிட் சேர்த்து வச்சுருந்தாருன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். அப்போ இது எல்லாமே கிங் டேரியஸ் காலத்துக்கும் பின்னாடி எழுதப்பட்ட புக்காக தான் இருக்க முடியும். நான் சொல்கிறத தானே அடிக்கடி சொல்லுவேன். எப்போவும் என்ன சொல்லுவேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் டி நகர் வந்தது. அப்போ அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதையில் டி நகர்ன்ற குறிப்பு வரவே முடியாது. கரெக்டாக? அப்படி வந்து வந்திருக்குன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் எழுதப்பட்ட புக்காக தான் இருக்க முடியும். அப்போ கிங் டேரியஸோட காயினை பற்றி இந்த கிரானிக்கல்ஸில் குறிப்பு வருதுன்னா இந்த புஸ்தகம் வந்து கிங் டேரியஸ் காலத்துக்கு பின்னாடி எழுதப்பட்ட புக்காக தான் இருக்க முடியும். தே டேவிடோட காலத்தில் எழுதப்பட்ட புக்காக இருக்க முடியவே முடியாது. புரியுதா? ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சந்தேகங்களை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் உடனடியாக புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. அதே மாதிரி முன்பதிவு செய்யாத நண்பர்கள் விரைவில் முன்பதிவு செய்யுங்க. அதுக்கப்புறம் கிளப்பில் மெம்பராக சேராத நண்பர்களும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ உடனடியாக கிளப்பில் மெம்பராக சேருங்க. நன்றி, வணக்கம்.